எல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையினால் ரஹமத்துடைய முதல் 10 தராவீஹ் நிறைவடைந்தது. இன்ஷா அல்லாஹ் நாளை 11வது தராவீஹ் மக்ஃபிரத்தினுடைய இரண்டாவது பத்தின் துவக்கமாக அமையும். இன்றைய தினம் சூரத்து ஹூத், சூரத் யூசுப் ஆகிய அத்தியாயங்கள் ஓதப்பட்டது. சூரத்து யூசுப் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு அழகிய சரிதமும் இதிலே அறிவுடையோர்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்பதாக குறிப்பிடுகின்றான். ஒவ்வொரு ஆண்டும் சூரத் யூசுப் ஓதக்கூடிய அந்த நாளில் அதிலிருந்து பலவிதமான ஒவ்வொரு விதமான படிப்பினைகளை நாம் இங்கு நினைவு கூறுவோம். இன்றைய தினமும் ஒரு படிப்பினையை நாம் நினைவுகூர இருக்கின்றோம். யூசுப் சூரா சகோதரர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, அதன் மூலமாக ஏற்பட்ட விளைவு, அதை அல்லாஹ்வுடைய அச்சத்தின் மூலமாக அணுகிய விதம், அதிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினை என்ன என்பதை பார்ப்போம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அழகான கனவை கண்டு தன்னுடைய தந்தையிடத்திலே சொல்கின்றார்கள். மேலும் கூறினார்கள், இந்த கனவை உன்னுடைய சகோதரர்களுக்கு நீ அறிவித்து விடாதே, அதன் காரணமாக உனக்கு தீங்கு ஏற்படும் என்று. சில சமயம் சகோதரர்களினால் அன்பும் உண்டாகும், அதே சமயம் பிரச்சனைகள் காரணமாக பொறாமையின் காரணமாக தீங்கும் உண்டாகும். ஏன்னா உலகத்தில் முதல் கொலையே இந்த சகோதரர்களுக்கு மத்தியில் ஏற்பட்டது. அண்ணன் தம்பியை கொண்டது, சாரி தம்பி அண்ணனை கொண்டது முதல் கொலையே. இந்த செய்தியை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்ன இந்த செய்தி சகோதரர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த சகோதரர்கள் தீய எண்ணம் கொண்டவர்கள், தம்பிக்கு எதிராக சூழ்ச்சி வலை பின்னுகிறார்கள், கொலை செய்யும் அளவுக்கு துணிந்துவிட்டு கிணற்றிலே தள்ளி முடிகிறார்கள். ஈவு இரக்கமில்லாத அந்த யூத குலத்து முதல் தலைமுறை அவர்கள் தான். இந்த யூதர்கள் இருக்கிறாங்கல்ல, இவர்களுடைய முதல் தலைமுறை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் 12 பேர், 10 பேர் இந்த தீய எண்ணம் கொண்ட கொடுங்கோலர்கள், இந்த 2 பேர் நல்லவர்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் பின்யாமீனும்.
அந்த பொறாமையின் அடிப்படையில் ஈவு இரக்கமின்றி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கொல்ல துணிகின்றார்கள். கிணத்துலையும் தள்ளி விட்டு கல்லையும் தூக்கி போடுன்னு சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் கல்லெல்லாம் போட வேணாம்ப்பா, எப்படியோ அவர் பொழைச்சிட்டு போகட்டும் அல்லது இறந்து விடட்டும், இதோடு போதும் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுறாங்க. கடைசியில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எகிப்துக்கு போய் அங்கே ஒரு அரண்மனையில் மாட்டி அதுக்கு பிறகு சிறைச்சாலைக்கு போய் ஒரு உணவு அமைச்சராக எகிப்தினுடைய ஒரு ஆளுநராக ஆகக்கூடிய அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. இதற்கு பிறகு இதே இந்த சகோதரர்கள் உணவு பஞ்சத்தின் காரணமாக அதே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் போய் உதவி கேட்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுச்சு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுக்கக்கூடிய இடத்திலே, அதிகாரமிக்க பதவியிலே, இவர்கள் வாங்கக்கூடிய இடத்தில் இந்த சமயத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நினைத்திருந்தால் அவர்களை பழி வாங்கியிருக்கலாம். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பழி வாங்கவில்லை. அத்தனை சகோதரருக்கு மத்தியிலே சொன்னார்கள், என்னை யார் என்று உங்களுக்கு தெரிகிறதா என்று குர்ஆன் அழகாக சுட்டி காட்டுகிறது. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் அறியவில்லை என. அப்பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்னி அன யூசுப், நான் தான் யூசுப் என்பதாக. உடனே அவர்கள் ஆச்சரியமுற்று, அப்படியா யூசுஃபானி, எப்படி இந்த ஒரு அற்புதமான மிகப்பெரிய உயர்ந்த பதவியிலே உன்னை கொண்டு வந்தது எது என்று சொல்லும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், தக்குவா என்ற இரையச்சம் என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்தது என்பதாக. உண்மையான அந்த சூழ்நிலை தான். அந்த நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்தி நமக்கான படிப்பினை. சகோதரர்கள் அப்படின்னு சொன்னாலே பிரச்சனைகள் இருக்கத்தையும் செய்யும். ஆனால் இந்த பங்காளி சண்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, காரணம் என்னன்னா அந்த ஜீன்லே, அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய முதல் ஜீன்லே உருவானது. அண்ணன் தம்பிகளுக்கு முன்ன உருவான இந்த மரபணுக்களுடையது இயற்கையாக உருவாகத்தான் செய்யும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை நோக்கி சொன்னார்கள், இன்றைய தினம் உங்களை பழிவாங்கக்கூடிய நிலையில் நான் இல்லை, உங்களை நான் மன்னிக்கிறேன் என்பதாக. உங்களுடைய அனைத்து குற்றங்களையும் உங்களுடைய தவறுகளையும் நான் மன்னிக்கின்றேன், உங்களை நான் என்னுடைய சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டு உங்களுக்கான இருப்பிடங்களையும் நான் உருவாக்கி தருகிறேன் என்பதாக கூறி அவருடைய குற்றம், எவ்வளோ பெரிய குற்றம், தகப்பனை விட்டு பிரித்து கொல்லும் அளவுக்கு வந்தவர்களை மன்னித்தார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இது நமக்கான செய்தி. அதில் தொடர்ச்சியாக பார்த்தோம்னா, இன்னைக்கு இந்த யூத அரபுகள் யூத பிரச்சனை நடக்குது, இதுவும் அந்த சகோதர யுத்தம் தான். ஏன்னா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததியில் வந்தவங்க தான் யூதர்களும் கிறிஸ்தவர்களும். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியில் வந்தவங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியில் வந்தவங்க அரபுகள். ரெண்டு பேர் அண்ணன் தம்பி. ஆரம்பத்திலே இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் வயிற்றில் இருக்கும்போதே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது வெறுப்பு கொண்டு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் ஹாஜரா அம்மையார் அவர்கள் மீது வெறுப்பு கொண்டு சாரா அம்மா என்ன பண்ணுறாங்க, ஊரை விட்டு விரட்டிடுறாங்க. அந்த ஒரு வெறுப்பு ஏதோ ஒரு மரபணுவாக உருவாயிருச்சு என்னமோ தெரியல, உடனடியாக சமாதானமாயிட்டா சரியாயிரும் போல, நீண்ட காலமாக இருக்கிறதுனால இப்போ கொழுந்து விட்டு எரியுது. அரபுகளுக்கு யூதர்களுக்கு ஆகவே ஆகாது. 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த வெறுப்பின் வேர் போடப்பட்டுச்சு. 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி மதீனாவில் அரபுகள் இருந்தாங்க, சுற்றிலும் யூதர்கள் இருந்தார்கள். இருந்தாலும் ரெண்டு பேரும் தண்ணீரும் தாமரை இலையும் போல தான் இருப்பாங்க, பேசிக்கிடுவாங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படா கருவறுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பாங்க. இன்று இஸ்ரேல் நடக்கும் யுத்தமும் இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனம் இருக்கிற அரபுகள், இஸ்ரேல் யூதர்கள், அவர்களோட கிறிஸ்தவர்களும் ஒன்றிணைஞ்சுக்கிடுவாங்க. இதுனா ஒரு நீண்ட ஒரு மரபணு சம்பந்தப்பட்ட செய்திகள். அல்லாஹ்வுடைய நாட்டம் குர்ஆன் அதற்கான பலவிதமான சான்றுகளையும் அங்கங்கே சூட்சமாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய நாட்டத்தை நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து இதே ஒரு சகோதரர், கூட பிறந்த சகோதரர் மட்டுமல்ல, பால்குடி சகோதரத்துவம் அப்படின்னு ஒன்று இருக்கு. எப்படி கூட பிறந்த சகோதரர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை உரிமையும் பாதுகாக்க வேண்டுமோ, மன்னிப்பும் அனுசரிப்பும் இருக்க வேண்டுமோ, அதே போன்று பால்குடி சகோதரர்களுக்கு மத்தியிலையும் அதே இருக்கணும். இப்ப நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாரும் இல்லை, அவங்க மட்டும் தனித்தவர்கள். ஆனால் பால்குடி சகோதரர்கள் ஒன்றுவிட்ட சகோதரர்கள் இருந்தாங்க. மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது சைமா அப்படின்னு ஒரு வயதான மூதாட்டியை கைது பண்ணி கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த அம்மா சொல்லிச்சு, நான் வந்து உங்கள் முகமதுக்கு அக்கா முறை வேணும், என்னை விட்டுருங்க அப்படின்னு. அதுனா அங்கே வந்து சொல்லிக்கங்கன்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஹலிமா அம்மாட்ட பால் குடித்தவங்க. சாமி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 வயசு அந்த அம்மாவுக்கு, ஆனால் அந்த வீட்டில் வளர்ந்தது, அந்த ஹலிமா அம்மாட்ட வளர்ந்தவங்க அவங்க சைமா. கூட்டிகிட்டு வந்தோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஹலிமா அம்மாட்ட பால் குடித்த சகோதரர்கள், நான் உடைய அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சின்ன பிள்ளையில இருந்தது, எனக்கு அடையாளம் தெரியாது, நீ ஏதாச்சும் ஒரு சான்று சொல்லு அப்படிங்கும் பொழுது அப்போ சொன்னாங்க, சிறுவராக நீர் இருந்த பொழுது என் தோள்பட்டை நீ கடித்தாய், விளையாட்டுத்தனமாக கடித்தாய், அதனுடைய பல் பதிந்து காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்தது, அதனுடைய அடையாளம் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருந்தவர்கள் அப்படியே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு தன்னுடைய சகோதரிக்கான மரியாதையை செலுத்தி உடனே ஒரு, அதாவது வெளிநாட்டு தூதர்கள் வந்தால் எப்படி வரவேற்பார்களோ அப்படி ஒரு முறையில் ஒரு விரிப்படுத்தி பக்கத்தில் போட்டு அதில் உட்கார சொல்லி சங்கைப்படுத்தினார்கள். மேலும் அவர்களுக்கு என்ன தேவையோ, உங்களோடு யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேர்களையும் நான் விடுதலை செய்கின்றேன், மேலும் இவர்களுக்கான ஒட்டகை மற்றும் என்னென்ன பொருள்கள் இருக்கோ அத்தனையும் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் சஃபியா அம்மா அவர்களுக்கும் அண்ணன், அதாவது அண்ணன் தங்கச்சி உறவு முறை, ரொம்ப நெருக்கமான உறவு முறை ரெண்டு பேருக்கும். ஹம்சா ரலியல்லாஹு உஹது களத்தில் கொல்லப்படுறாங்க, ஷஹீதாக்கப்படுறாங்க, ஹிந்தாவால் அதாவது சிதறடிக்கப்படுறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி விட்டுருவேனா, அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலே தாங்க முடியலை, அப்படியே அவர்களுடைய உடலை நான் விட்டு விடுவேன், மறுமையில் இந்த காக்கையும் கழுகுகளும் அவருடைய உடலை சிதறடித்து சிதறடித்து தின்று மறுமையில் அவைகள் அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லட்டும் என்று விட்டு விடுவேன். ஆனால் சஃபியா ஹம்சா மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பாசத்தை நினைத்து நான் அச்சப்படுகின்றேன், அவர்களை கஃனிட்டு இதே உஹதிலே அடக்குங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ சஃபியா அம்மா சொன்னாங்க, நான் எங்கள் அண்ணனை பார்க்கணும் அப்படின்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களால் பார்க்க முடியாது, அந்தளவு கொடூரமாக இருக்கும் பொழுது நானும் அப்துல் முத்தலிஃபினுடைய மகள் தான், எனக்கு அந்த தைரியம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்த மாதிரி அவர்கள் என்ன செய்யலை, ரொம்ப தளரலை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று தைரியமாக இருந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சகோதர அந்த பிரியம் பாசம் என்பது, சகோதர பாசம் என்பது கிடைக்க முடியாத ஒரு அற்புதமான உறவு. சாதாரணமாக ஒரு குடும்பத்தில் மூத்த சகோதரன் அப்படிங்கிறவர் ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருப்பார். அவர் மூத்த சகோதரன் தகப்பன் இல்லைன்னா தன்னுடைய மற்ற சகோதர சகோதரிகளை தகப்பனுடைய ஸ்தானத்திலிருந்து அனுசரிக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய அற்புதமான வழிமுறையில் உள்ளது. ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிக்கா செய்கிறாங்க. ஒரு விதவை, தன்னை விட வயதில் மூத்த ஒரு விதவையை திருமணம் செய்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஏன் ஜாபீரே ஒரு கன்னி பெண்ணை திருமணம் செய்திருக்கலாமே, உன்னை நீ சிறுவனாக சிறிய வயது உள்ளவர் தானே, நீ உனக்கு ஏற்றாற்போல் ஒரு கன்னி பெண்ணை திருமணம் செய்திருக்கலாம் என்று சொன்ன பொழுது ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, யா ரசூலல்லாஹ், எனக்கு சகோதர சகோதரிகள், எனக்கு கீழ் தம்பி தங்கைகள் இருக்கின்றார்கள், அவர்களை பார்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு பக்குவமான ஒரு பெண் வேண்டும் என்பதற்காகத்தான், ஒரு தாயை போன்று பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவமான பெண் வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த விதவை திருமணம் செய்தேன். ஒத்த வயது உடையவர்கள் இருந்தால் அது சரியா வராது என்பதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொன்ன பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானா என்று சொன்னார்கள். இன்னும் அந்த உறவு முறைக்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி நிறைவு செய்கின்றேன். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவருடைய ஆட்சி காலம் 3 பேரை சிறையில் அடைச்சிட்டார். ஒரு மரண தண்டனை குற்றவாளிகள் யாருன்னா ஒரு பெண்ணுடைய கணவன், மகன், சகோதரன். இப்போ அந்த பெண்ணுக்கு தகப்பன் இல்லை, இந்த 3 பேரை விட்டால் வேறு யாருமே கிடையாது. அந்த பெண் வந்து முறையிடுறாங்க, இந்த 3 பேர் இல்லைன்னா எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான ஆதரவும் இல்லை, நிராதரவாகி விடுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஹஜ்ஜாஜ் சொன்னார், சரி 3 பேர்கிட்ட யாராச்சும் ஒரு ஆளை விடுதலை செய்கிறேன், நீ யாருன்னு சொல், அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பு உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்கிறார். உடனே இந்த அம்மா யோசித்து பார்த்துட்டு சொல்கிறாங்க, என்னுடைய சகோதரனை விடுதலை செய்யுங்க அப்படின்னு. அவருக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு, எப்படி கணவன் வேணாமா, மகன் வேணாமா, சகோதரனை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண் சொன்ன வார்த்தை, உண்மை கணவன் என்ற அந்த உறவு எனக்கு மீண்டும் கிடைச்சிரும். நீங்கள் கொன்னுட்டா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறலாம். கணவன் என்ற அந்த உறவு எனக்கு மீண்டும் கிடைத்துவிடும். அந்த திருமணத்தின் மூலமாக மகன் என்ற ஒரு பந்தமும் எனக்கு அந்த உறவும் சொந்தமும் கிடைச்சிரும். ஆனால் சகோதரன் என்ற சொந்தம் எனக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. அதனால் கிடைக்க முடியாத சகோதர பாசம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. அதனால் சகோதர பாசம் என்பது, அந்த உறவு என்பது இன்றியமையாத ஒரு விஷயம். அது உறவு பக்காவாக இருந்துச்சுன்னு சொன்னால் மிக பக்காவாக இருக்கும் வாழ்க்கை முழுவதும். அது தடுமாறுச்சுன்னு சொன்னால் எப்படி இந்த யூதர்களும் இங்கே அரபுகளும் அடிச்சுக்கிறாங்களோ அதே மாதிரி பிரச்சனை நீண்டுக்கிட்டே இருக்கும். இஸ்லாம் ஒருவருக்கொருவர் சகோதர சகோதரிகளுக்கு மத்தியில் விட்டு கொடுத்து அவர்களுடைய உரிமைகளை பேணக்கூடிய அற்புதமான வழிமுறைகளை காட்டுகிறது. இந்த சூரத் யூசுப் பலவிதமான படிப்பினைகள் ஒன்றுதான். மிக கொடூரமான சிந்தனை உள்ள அந்த 10 சகோதரர்களையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்டிக்கக்கூடிய இடத்தில் இருந்தும் கூட மன்னித்தார்கள் என்பதுதான் நம்முடைய படிப்பினை. சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி, சுப்ஹானக்கல்லாஹு வபிஹம்தி, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக.